தம்பி, ரொம்ப வேலையாக இருக்கியாப்பா? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்கம்மா, கணக்கு தான் பார்த்துட்டு இருந்தேன். என்னன்னு சொல்லுங்க.
ஏ உமா, இங்கே என்னடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? உனக்கு என்ன உள்ள வேலை இல்லையா? ஓ, போய் வேலை ஏதாச்சும் இருந்தா பாரு. ஐயோ அத்தை, நான் எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். முடிச்சிட்டு தான் வந்துட்டு இருந்தேன். அப்போ இவரு தான் என்கிட்ட ஏதோ பேசணும்னு வந்து நிற்க சொன்னார் அத்தை. அதனால தான் நின்றுட்டுருக்கேன். ஓ சரி சரி, அதெல்லாம் என்னவோ இருந்தாலும் அப்புறமா பேசிக்கோ. நான் என் பையன்கிட்ட கொஞ்சம் பேசணும். சரிங்க அத்தை, நீங்கள் பேசுங்க. உங்கள் பையன்கிட்ட பேச வேணாம்னு நானா சொன்னேன்? உங்கள் பையன்கிட்ட பேசுறதுக்கு என்கிட்ட எதை கேட்குறீங்க? நீங்கள் பேசுங்க. டேய், இவகிட்ட என்ன பேசணுமோ சீக்கிரமாக பேசி அனுப்புடா. நான் உன்கிட்ட பேசணும்னு சொன்னல.
அட சொல்லுங்கம்மா, உமா தானே நிற்கிறா, வேற யாரு நிற்கிறாங்க? நான் அவகிட்ட கொஞ்சம் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. அவ கொஞ்ச நேரம் இங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி இருந்தாலும் நீங்கள் சொல்கிறத நான் அவகிட்ட சொல்ல தான் போகிறேன். அப்புறம் ஏன் அவளுக்கு தெரியாமல் பேசிக்கிட்டு? என்னன்னு சொல்லுங்கம்மா.
இவன் என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கான்? நானே அவளுக்கு தெரியக்கூடாது, தெரியாம பேசணும்னு பார்த்தா இவன் என்னன்னா இவன் முன்னாடியே பேச சொல்றானே. இதில் நான் சொல்றதெல்லாம் அவகிட்ட சொல்லுவானா வேற. என்ன பண்றது? சரி போ, இவன் என்ன பண்ண போறா? நாம சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுவோம். ஓ சரிப்பா. நேற்று உன் தங்கச்சி வந்தால்லப்பா, நைட்டெல்லாம் ஒரே அழுகப்பா. அவங்க மாப்பிள்ளை வேற ஏதோ வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காராம். அவங்களுக்கு ஏதோ செஞ்ச தொழில் தொழிலில் வந்து அஹ், ஏதோ கடன் ஆகி போச்சான். அதனால் காசு எதுவும் இல்லை, போய் உங்கள் அம்மா வீட்டில் வாங்கிட்டு வாடின்னு நேற்று அனுப்பி விட்ருப்பான் போல். அதனால தான் பாவம் புள்ள மூஞ்செல்லாம் நேற்று வாடி போய் இருந்தா. நைட்டு ஃபுல்லாக ஒரே அழுக தெரியுமா? நான் கூட சரி அண்ணா கிட்ட நான் பேசி பார்க்குறேம்மா அப்படின்னு சொன்னேன். அதான்ப்பா. பாத்தியா கொழுப்பை இந்த கிழவிக்கு? ஆஹ், என்னடா இன்னும் அடி போடலையே காசுக்குன்னு நினச்சேன். இவங்களுக்கு மட்டும் எப்படி தான் அந்த சீட்டு காசு முடியிறப்ப மூக்கு வைக்குதோ தெரியல. கரெக்டாக அவங்க தங்கச்சிக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வருஷம் வருஷம் அவளுக்கு போயிடுது. இந்த வருஷம் என்ன காரணம்னா தொழிலில் வந்து ஆஹ், எதுவும் சரியில்லையாமா. பார்த்துக்கிறேன் இவர் என்ன தான் சொல்கிறாருன்னு.
அதுக்கு நாம் என்னம்மா பண்ண முடியும்? அவருக்கு தொழிலில் நஷ்டமானா அவங்க குடும்பத்தை அவர் தான் பார்க்கணும். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இல்லைப்பா, இப்போ வந்து உன் தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைனா நாம தானே உதவி பண்ணணும். நாம உதவி பண்ணாமல் யாருப்பா பண்ணுவா அவளுக்கு? நம்மளை விட்டா யார் இருக்காங்க?
அம்மா, எனக்கு என்னமோ அவளை பார்த்தா பிரச்சனையா இருக்க மாதிரிலாம் தெரியவே இல்லையே. நல்லா சிரிச்ச முகத்தோட நல்லா தான் இருந்தா.
அது எப்படிப்பா உன் முன்னாடி அவள் சோகமாக இருப்பா? அவள் சோகமாக இருந்தாலே உனக்கு பிடிக்காதுல்ல. அப்புறம் அதனால தான் அவள் வந்து உன்கிட்ட எதுவுமே காட்டிக்காம இருக்கா. எனக்கு தான்ப்பா மனசு சரியில்லை, பாவம் புள்ள கஷ்டப்படுறாளே அப்படின்னு நானாக தான் கேட்குறேன். அவளா ஒன்றுலாம் எதுவுமே கேட்க சொல்லலை, நானாக தான் சும்மா கேட்டு பார்த்தேன்ப்பா. அத்தை, ராதிகாவை பார்த்தாலும் ஏதோ வருத்தப்படுற மாதிரியே தெரியலையேங்க அத்தை. நேற்று நைட்டு வந்தால் நல்லா சந்தோஷமாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. வந்து அது இல்லாமல் கோழி செய்ய சொன்னா, அப்புறம் பரோட்டா செய்ய சொன்னா, எல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம். நல்லா தானேங்க அத்தை இருந்தாங்க. காலையில் இருந்தும் நல்லா சிரித்த முகத்தோட தான் இருக்காங்க. அவங்கள பார்த்தா கொஞ்சம் கூட வருத்தப்படுற மாதிரியே தெரியலையே அத்தை.
அட என்னம்மா உமா, நீ கூட உன் நாத்தனாரை பற்றி இப்படி பேசுறியே. அவள் வருத்தப்படுறதெல்லாம் உன்கிட்ட காமிப்பாளா சொல்லு? அவள் வருத்தப்படுறத பார்த்தா உனக்கு மனசு வலிக்கும்ல, அதனால தான் அவள் காமிச்சிக்க மாட்டேன்றா. மற்றபடி அவள் மனசில் அவ்வளோ வருத்தம் இருக்குது. ம் என்ன பண்ணுறது, புகுந்த வீட்டில் இருக்க சந்தோஷம்லாம் எல்லாருக்கும் கிடைச்சிருமா? ஒரு சிலர் பாவம் கஷ்டப்பட தான் செய்கிறாங்க. என் பொண்ணுலாம் பாரு எவ்வளோ கஷ்டப்படுறா. ஓ அப்படியாங்கத்த. ம் சரி சரிங்கத்த.
சரிம்மா, அவங்களுக்கு எதுவும் வேணும்னா வெளியே எங்கேயாச்சும் ஏற்பாடு பண்ணிக்க சொல்லுங்கம்மா. என்கிட்டலாம் இப்போ எதுவும் காசு இல்லை.
என்ன இவன் பிடி கொடுக்காமே பேசிகிட்டு இருக்கான்? இவன் கிட்ட இருந்து அந்த சீட்டு காசு வருமே, இந்த மாதம் தான் வரும். அதை எப்படியாச்சும் எடுத்து இவன் கிட்ட இருந்து வாங்கி என் பிள்ளைக்கு கொடுத்துடலான்னு பார்த்தா என்ன இவன் எதுக்குமே பிடி கொடுக்க மாட்டேன்றானே. எப்படியாச்சும் அந்த காசை கேட்டு வாங்கிடணும். ஓ இப்போ கையில் எதுவும் காசு இல்லையாப்பா? சரி சரிப்பா.
சரிம்மா, வேற ஏதாச்சும் இருக்கா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா.
ஆமாப்பா, நான் கேட்கணும்னு நினச்சேன். நீ வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் சீட்டு போட்டிருந்தல்லப்பா, அந்த சீட்டு இந்த மாதத்தோட முடியுது தானே? அந்த காசு வரும்லப்பா, அதை எடுத்து கூட நாம நம்ம தங்கச்சி கொடுத்து உதவி பண்ணலாம்லப்பா. பாவம் இல்லப்பா, அவ தொழிலில் வேற நஷ்டமாயி போச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுறா. உன் தங்கச்சி தானேப்பா, நீ கொஞ்சம் கொடுக்கலாம்ல. அதானே பார்த்தேன், இந்த கிழவி இன்னுமே அந்த சீட்டு காசை பற்றி பேசலையேன்னு. கரெக்டாக பேசிட்டாங்கல்ல. வருஷம் வருஷம் அந்த சீட்டு காசை வந்து போட்டால் இவங்களுக்கு இல்லைன்னா இவங்க மகளுக்கு தான் எல்லாமே செய்கிறோம். ஒரு வருஷமாச்சும் எனக்கும் என் பிள்ளைக்கும் செஞ்சுருக்கமா. பிள்ளையும் பெருசாகிட்டே வரா, அவளுக்கும் வந்து நகையெல்லாம் சேர்த்தணும்ல. இன்னும் ஒன்று கூட சேர்த்த ஆரம்பிக்கல. இனிமேலாச்சும் சேர்த்தனாருன்னா பரவாயில்ல. இவருக்கு வேற என்ன பதில் சொல்கிறாரோ தெரியல. உஷாரா இல்லை அவங்கள வெளியே ஏற்பாடு பண்ணிக்கோங்கன்னு சொன்னார்னா பரவாயில்ல. இந்த மனுஷன் தங்கச்சி மேலே இருக்க பாசத்தில் கொடுத்துருவாரோ?
இல்லைம்மா, அந்த சீட்டு காசுலாம் நான் போன மாதமே எடுத்துட்டேன். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்ததுமா. அதனால் அந்த சீட்டு காசை எடுத்து அந்த வேலையை முடிச்சிட்டேன் நான். இப்போ எதுவும் காசெல்லாம் இல்லையேம்மா.
இவர் காசு எடுத்ததே நம்மக்கிட்ட சொல்லலையே, அப்படி என்ன முக்கியமான வேலையாக இருக்கும்? ஏதாச்சும் யாருக்காச்சும் காசு கொடுத்துருக்காரோ? ஆ என்னப்பா சொல்கிற, காசு இல்லையா? அப்படி என்னப்பா உனக்கு முக்கியமான வேலை அந்த காசு எடுத்து செலவு பண்ணுற மாதிரி?
என்னம்மா சும்மா இவ்வளோ கணக்கு கேட்டுட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்தது. அதுக்கு வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் செலவாச்சு. அதனால நான் எனக்கு காசு இல்லையேன்னு சொல்லிட்டு நான் அதுலேருந்து எடுத்தேன். இப்போ என்ன தப்பு? என்னோட அவசரத்துக்காக தானே நான் அந்த சீட்டு காசு போட்டேன். அதுலேருந்து எடுத்து நான் எனக்காக செலவு பண்ணிக்க கூடாதோ? எல்லாத்துக்கும் சும்மா கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க. நானே எவ்வளோ டென்ஷனில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். சும்மா என்னை இந்த கேள்வி அந்த கேள்வின்னு கேட்டுட்டே இருக்கீங்க. என்கிட்ட காசெல்லாம் இல்லைம்மா. அவளை இனிமே வரப்ப காசு வேணும்லாம் கேட்க வேணான்னு சொல்லுங்க. அவளுக்கு வேணும்னா அவ புருஷனையே ஏற்பாடு பண்ண சொல்லுங்க. சும்மா எப்போ பார்த்தாலும் காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு வந்து நின்றுடுறா.
சரி சரிப்பா, அதுக்கு ஏன்ப்பா இவ்வளோ கோவமாக பேசுகிற? உனக்கு அவசரமான வேலைனா என்னப்பா பண்ண முடியும்? சரி சரி விடுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அவகிட்ட சொல்லிக்கிறேன்.
எனக்கு கணக்கெல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குமா. நீங்க பேச வேண்டியது பேசி முடிச்சிட்டீங்கன்னா கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? உமா இங்க வாடி, இந்த கணக்கு கொஞ்சம் பாரு வா.
ஆ இதோ வரேங்க.
இதை நான் உன்கிட்ட டேலி பண்ணி வைக்க சொன்னேன்ல, பாத்தியா இல்லையா?
நான் எல்லாமே பார்த்துட்டேங்க. இன்னொரு அடுத்த பேஜ் திருப்பி பாருங்களேன், என்னென்ன மிஸ் ஆகிருக்கு, எவ்வளோ ஆட் பண்ணணும்னு எல்லாமே போட்டு கணக்கு ரெடியாக வச்சுருக்கேன். நீங்கள் பின்னாடி திருப்பி பாருங்கள்.
ஓ சரி சரி இரு.
இனிமேல் நம்ம இவன்கிட்ட இதை பற்றி பேசணும், அவ்வளோதான். இதை பற்றி இனிமேல் வாயவே திறக்கக்கூடாது. ச்சே, ஒரு லட்ச ரூபாய் போச்சே. அவளுக்கு ஒரு ரெண்டு பவுனில் செயின் வாங்கலான்னு பார்த்தேன். ம், சரி போ, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். ஏங்க எப்போங்க காசு வாங்குனீங்க? சீட்டு காசு எடுத்துட்டீங்களா? என்கிட்ட சொல்லவே இல்லை, என்னாச்சு? யாருக்காச்சும் ஏதாவது பிரச்சனையோ? வேறு யாராச்சும் கேட்டாங்கன்னு கொடுத்துருக்கீங்களோ காசு?
அட நீ வேற உமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்கள் அம்மா சரியான ஆள் தெரியுமா? நேற்று நைட்டு என் தங்கச்சி எங்கள் அம்மாவும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். என் தங்கச்சிக்கிட்ட என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இந்த மாதிரிலாம் நான் பொய் சொல்லி உங்கள் அண்ணா கிட்ட இருந்து நான் ஒரு லட்ச ரூபாய் வாங்கி கொடுக்குறேன்டி, அந்த காசை வச்சு நான் டிவியில் ஒரு நகை பார்த்தேன், அது சூப்பராக இருந்துச்சு தெரியுமா, ரெண்டரை பவுன் வருது, அதனால் அதே மாதிரி நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன், என் பேத்தி கொஞ்சம் போய் போடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க உமா. என்ன ஒரு கொழுப்பு இருக்கணும்.
ஐயோ என்னங்க சொல்கிறீங்க? அப்போ உண்மையாகவே தொழிலில் நஷ்டம்லாம் எதுவும் இல்லையா? எம்மாடி, அப்படியே உண்மையான விஷயத்த பேசுகிற மாதிரியே உங்கள் அம்மா பேசுகிறாங்கங்க.
அட ஆமா உமா, நேற்று நைட்டே நான் முடிவு பண்ணிட்டேன். அப்போ இவங்க வந்து அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு அடி போடுறதுக்கு தான் அவளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு. அதனால தான் காலையில் எனக்கு அவங்க அதை பற்றி தான் பேசுவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி பேசிட்டேன். சும்மா இவங்களுக்கும் நான் வருஷம் வருஷம் கொடுத்துட்டே இருக்கேன் உமா, உனக்கே தெரியும்ல, நம்ம பிள்ளைக்குன்னு ஒரு நகை கூட சேர்த்தலை. இனிமேலாம் யாரையும் நம்பி ஏமாறக்கூடாதுடி. நம்ம பிள்ளைக்கு தாண்டி இதில் நம்ம நகை எடுக்கிறோம், சரியா?
ஆ சரிங்க, நம்ம பிள்ளைக்குன்னு இனிமேல் சேர்த்த ஆரம்பிப்போம். நம்மக்கிட்ட அப்படி என்னங்க இருக்குது? அவள் பிறந்தப்ப எங்கள் அம்மா கொடுத்த ஒரு பவுனு, உங்கள் அம்மா கொடுத்த ஒரு பவுனு, அவ்வளோதான் அவகிட்ட இருக்கே. இனிமேலாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு சேர்த்துணும் இல்லைங்க. இப்போ இருந்தே சேர்த்துனா தான் கல்யாண வயசு வரத்துக்குள்ளே ஒரு இருபது பவுன் இருபத்தஞ்சி பவுனாச்சும் நம்ம சேர்த்தி வைக்க முடியும். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வருஷம் வருஷம் இந்த மாதிரி சீட்டு போடுறதை எடுத்து சேர்த்திக்கலாம்.
ஆ ஆமாம் உமா, அதுதான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
என்னதான் பிரச்சனையும் எப்போ பார்த்தாலும் இந்த கேப் லேட்டாகவே வராங்க. ஷோ, எனக்கு வேற பயமாக இருக்குது, அவன் வேற எங்கேயாச்சும் இருந்து வந்துடுவானோன்னு. சீக்கிரமாக கேப் வந்துட்டா பரவாயில்ல. ஐயோ இவன் வேற வந்துட்டானே, கடவுளே கேப் வந்துடணும், கேப் வந்துடணும் ப்ளீஸ். அனு, ஏய் ஹாய் ஜெஸ்ஸி, எப்படிம்மா இருக்க?
ஏ நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அனு. என்ன உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே தான் இருக்கியா? அக்கா வீட்டில் தான்? ஆமாம் ஆமாம் ஜெஸி. என்ன இங்கே பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிகிட்ருக்க? யாருக்காச்சும் வெயிட் பண்ணிகிட்ருக்கியோ? இல்லை ஜெஸ்ஸி, நான் ஒர்க் பண்ணுற கம்பெனி கேப் வருமா, அதனால் சரி போகலான்னு இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓ அப்படியா? எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுற? நான் ஜேஆர் டெக்னாலஜிஸ். ஓ நானும் அங்கே தாண்டி ஒர்க் பண்ணுறேன். நான் உன்னை பார்த்ததே இல்லையே. ஓ சரி சரி, நானும் உன்னை பார்த்ததில்லையே. என்ன இங்கேருந்து ஏறுற? இல்லை அனு, எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருந்தோமா, சரி அவங்க லீவ் போட சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கனால கிளம்பலான்னு பார்த்தேன். பார்த்தா இங்கே கேப் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தாண்டி இங்கே வந்து ஏறலான்னு வந்தேன். ஓ அப்படியா ஜெஸி, சூப்பர் சூப்பர். ம் சரி, எத்தனை நாள் இருக்க போகிற? இல்லடி அவ்வளோதான், ஒரு ஒன் வீக் தான் வந்தோம். நெக்ஸ்ட் வீக் கிளம்பிடுவேன். ஸோ இந்த வீக் மண்டேவும் ஃப்ரைடேவும் மட்டும் இங்கேருந்து போகலான்னு. ஓ சூப்பர் ஜெஸி. ஏன் இன்னும் கேப் வரல? லேட் ஆகுமோ? இல்லை ஜெஸி, வர டைம் தான். மேபி எனக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுவாங்க. பார்த்தா அவ்வளோதான், இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடும்டி.
இவ என்ன யார் கூடயோ நின்று பேசிட்டு இருக்கா? இவ நேரமாட்டிருக்கு. இன்னைக்கு நாம் இவகிட்ட பேச முடியாத மாதிரி ஆயிடுச்சே. ம், இந்த பக்கம் திரும்புறாளா பாரு. நம்ம கூட பேசக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தா இவளுக்கு யாரோ வந்து நின்று பேசுறாங்க. இதுதான் சான்ஸ்னு கொஞ்சம் கூட திரும்ப மாட்டா. இரு இருடி, உன்னை பார்த்துக்கிறேன். டெய்லியுமா உன் கூட வந்து நிற்பாங்க. எனக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கும்ல. இருடி பார்த்துக்கிறேன் உன்னை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.